மாலை ஒரு மாலை 100 ரூபா. மாலை வாங்குறீங்களா? அண்ணே மாலை நீங்க மாலை வாங்குறீங்களா?
அந்த கவுச்சிக்கு அங்கேதான் போவேன் பாருந்தா.
உங்க இதுல லேசா மாட்டி
என்ன பாடம் சொல்லி கொடு, அந்த கப்ளிங்க தான் நோங்குற. தம்பி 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 நிக்கிறது வாத்தியார்.
உங்கள்ட்ட பெருசா இருந்துச்சு மாட்டிக்கிறா.
வாத்தியாரா?
ஆமா,
என்ன சொல்லுங்க? அது ஒரு மாலை விற்க வந்தீங்க, அதை லேசா அதுல மாட்டினா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
அதை மாட்ட முடியாது, ஆணி வளைஞ்சிருக்கு, தனியா போய் மாட்டு. எதுக்கு வந்தேனே தெரியாம தர்ற. எவனாவது மாலை வைக்கிறேன் இப்படி வருவானாடா?
என்னங்க மாலை வித்துக்கிட்டு இருக்காப்புல, இதுல வந்து மாட்ட வர்றேன்றாப்புல.
அவன் மாலை வைக்க வரல, உன்ட தண்ணி பீச்சு எடுக்க வந்தவன்.
ஓ
நான் ஒரு டைலாக் சொல்லி கொடுத்தா அவங்க ஒன்று செய்வாங்க, அதுக்கு தானே ரப்பர் லேசாக அடித்தா கூட அப்புறம் வலிக்குதுன்றாங்க.
என்ன என்ன என்னண்ணா என்ன பண்றீங்க? என்ன நடக்குது?
இப்போ தாங்க கிளீன் பண்ணி வைக்கிறேன்.
சரி, நான் வெள்ளை அடிக்கிறேன். நான் செய்வேல.
அப்படி வாடா, நான் வளர்த்த என் கரிச்சா முண்டை. ஒரு வாத்தியாருக்கு முன்னாடி நான் அடிக்கிறேன்னு சொன்னேன், வர்றா உன்னே தாண்டா நான் நிர்வாண பூஜை செய்யணும்.
அடிக்க விடுறேன்னு சொல்லி தானே கூட்டம் வந்த தூமியை குடிக்குமானே. போ அங்கிட்டு போய் வேடிக்கை மட்டும் பாரு, நான் செய்யறேன்.
மாப்பிள்ள வாத்தியாரா?
வாத்தியாரு ஓத்தியாரு போடா அங்கிட்டு.
இல்லையா வாத்தியார மரியாதை இல்லாம பேசுற.
தலைவா
எப்படிப்பட்ட தங்க சிலைய பார்த்துட்டு மூணு காசு முண்டை மோந்து வாக்குறீங்கடா. நல்லா இது பண்ணணும்.
நீங்க என்ன பண்றீங்க?
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
முடியல.
அவனை கொஞ்சம் வாலிம் ஏற்கனவே மூளை பவுத்துறான். அப்படியே பாடும் போது எனக்கு செந்தட்டி அரைச்ச அப்புன்னு.
அடி ரோசாப்பு சேலக்காரி,
தம்பி என்னை என்ன வேணா கேளு, ஏன்னா வந்து எனக்கு நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். இவங்க சிரிச்சா சரின்னு நான் நினச்சிக்கிருவேன்.
சரி,
ஆனால் உன் முகரை எப்போ பார்த்தாலும் சந்திரமதி மாதிரி வச்சுருவான்.
அண்ணே
அடி ரோட்டோர வீட்டுக்காரி.
எப்பா அங்கே நக்கு, இதுல புடுங்க முடியல, அங்கே வந்துட்டார் மயிர்.
அந்த பிள்ளை கிட்ட போனாதான் எலி கிடைக்குமே.
அதானே
யாரா
கொண்டா கொண்டா. அப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. பாடு.
அடி தாவணி போட்ட புள்ள,
அடிதாவணி போட்ட புள்ள,
தங்க கொண்ட புள்ள,
தங்க நிற கொண்ட புள்ள,
அடி தை மாசம் பிறக்க துண்டி,
வர தை மாசம் புறக்கட்டுண்டி.
அடி தை மாசம் பிறக்க.
மாசமாக்கத்தே வர்றாங்க தை மாசம்.
18ஆம் கிராம நிர்வாக அலுவலர் அன்பாளையத்துக்கு
18ஆம் படி கிராம நிர்வாக அதிகாரி எங்க அண்ணன் சார்பாக அன்பாலயத்துக்கு 1001.
விவோ விவோ
நன்றி நன்றி.
என்னால் இப்பதான் முடிஞ்சு யதார்த்தம் அந்த நாள் இதை கொடுத்தேன்.
சரி, நாளை பின்ன யதார்த்தம் வராமல் பத்திரங்கத்திர தள்ளிட்டு வா. என் பெரியம்மா மயந்தேன், அது தலையர் ஆயிடுச்சு, நான் என்ன பப்புனா தர்றேன்.
லேசா இது பண்ணிக்கிறேன், ஏன்டா என்னை போட்டு கெடுக்கிறீங்க?
என்னடா பண்ண போற நீனு?
லேசா இது படிக்கிறேன்.
ஆளு பார்க்க அழகா இருக்கா, அழகா இருக்கா.
நீ என்னடா பண்ண போற?
இவ 5-6 நாளா என் கூட இருந்திருக்கா.
ஏ
கட்டின் கட்டின் கேமரா கட்டின். புருஷங்க பார்த்துட்டு என்னைய தானடா போன் போட்டு நோத்தவங்க வைவாங்க. 5-6 நாள் இருந்திருக்கலாக்க.
ஆமாங்க.
ஏங்க நான் இல்லைங்க அவர் கூட.
அப்படியே நடிப்பு அன்னைக்கெல்லாம் ரொம்ப
ஏ முண்டை, நான் இல்ல முண்டை.
முண்டை நீ தூங்கிட்ட முண்டை வேலை பார்க்கும்போது.
ஏ நீ அந்த லட்சத்துல வேலை பார்த்துருக்க முண்டை.
அப்ப நீ கிடையாது, தலையாணியா இருந்திருக்க.
அடி மனசு இருந்தா நான் பக்கம் வாடி, நீ மனசுல என்ன எங்கேயாவது ஓடி.
நீ மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
நீ வீட்டுக்கு போ, நீ வேணாம். எனக்கு வாத்தியாருக்கு முன்னாடி அங்கே அடிச்சியே வேணாம் வேணாம் வேணாம், இது அசிங்க. நாளைக்கு
லேசா ஒட்டுறதுக்கு விட வேண்டிய எருவட்ட வலை இப்பத்தேன் போனேன். லேசா கொஞ்சம் ஒட்டி வா, காலை இழுச்சு வை.
ஏன் இல்லைன்னா என்ன புடுங்க போற?
ஒரு 500 ரூபா செலவுக்கு தருவேன், உனக்கு 1000 ரூபா தரேன். இரு அங்கிட்டு கொஞ்ச நேரம்.
மாப்பிள்ள எனக்கு
ஏ உனக்கு சம்பளமே 250 தான்டா.
250 ரூபா எங்கிட்ட வட்டிக்கு வாங்கி வா, இங்க வா, அங்கிட்டு குண்டிய குண்டிய காமிக்காதீங்க.
எதை காட்ட சொல்ற உனக்கிட்ட?
வாமே ராணி.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கணுமா?
என்னம்மா?
உனக்கு வாத்தியார் இவர் தானே?
இவர் தான் வாத்தியாரு.
என்ன இப்படி இருக்கே அவன், நீனு பாத்துக்கிட்டு இருக்க?
நான் கடைசி வரைக்கும் நான் மாமா தானே.
என்னத்த
150 பேரை வளர்த்து விட்டாலும் நான் செக்யூரிட்டியே எவனையும் அண்டை விட மாட்டேன்.
இன்னும் 25 வருஷம் ஆனாலும் இவர் வந்து பூஜை மட்டும்தான் பண்ணுவார்.
ஆ
சாமி முறை ஆள் ஊரா வேற ஆளாத்தான் இருக்கும்.
ஆ
ஆமா. அடி அது மாத்திர ஒத்துக்கிறமா, உன்னை தொட்டா மட்டும் மட்டுக்கிறமா.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, உன்னை மட்டும் தொட்டா மட்டும் பத்திக்கிடுமா.
லேசா லேசா காலை இன்னும் கொஞ்சம் இல்லுமே, அவ்வளவுதான். அவ்வளவு
அது கிழட்டு முட்டை ஆனவொன்னு சொல்றேன். அப்பவா எவ்வளோ எவ்வளோ
Less tension more work.
போய் ஸ்கிரிப்ட் பேப்பரை படிக்க போயிட்டார். அவ்வளோதான் முண்டை வீடியோ காலில் பேச போவேன். என்னைக்கு புடி வர்றான்னா விளக்கமாறு அடி வாங்க போறேன். இவன் ஒரு ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா
ஏன் வீடியோ கால் வரலையா? ஓ
என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா. அது மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல.
ஊரோரோ ஊரோரா ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்தமும் தந்தா.
என்னை மன்னிச்சுக்கோங்க குருசாமி.
மாப்பிள அண்ணன் மண்டி போட்டு என்னவா பண்ணாரு?
ஏ தலைய கொண்டாந்து எங்கேயா வைக்க விடுற? ஏயா
வண்டி ஓட்டு சூம்புனியா. அங்க என்ன இருக்கு அங்க போய்கிட்டு இது பண்ற? அங்க வந்து என்ன
என்னையா இல்ல, என்னையா இல்ல, என்னையா எப்படி கேட்டுவிட்ட?
அவனை நம்பி போகாத, என்கிட்ட வாமே.
ஏன் ஏன் உங்ககிட்ட என்ன இருக்கு?
அதே 82 இன்ச்சு போர் போட்டது மாதிரி சுத்தியா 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 அப்படி.
போடா நீ வேற.
பேசுறேன்ல, எனக்கு ஒன்றும் கேட்கலையாடா?
கேட்கலையா? கேட்கலைன்னா நீ எதுக்கு வர்ற? போ அங்கிட்டு. ஆளை பார்த்தா
ஏன்டா நீங்க வர?
அகட்டிய ஆடுறவுள்ள 5 மணிக்கு கிளம்புறவுள்ள. என்னம்மா?
இல்ல ராதா வந்தாப்புல.
பூண்டு விக்கிற மாதிரி
அடியே அகட்டிய ஆடுறவுள்ள 5 மணிக்கு கிளம்புறவுள்ள.
ஏம்மா ரொம்ப சிரமம் போறேன். அந்த பாவாடை அவர் தாய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன வெட்டிக்கிட்டு இருக்கு?
உன் மூஞ்சி அப்படியே வைக்காத செருப்புட்டு அடிச்சு போடுவேன். எப்போ பார்த்தாலும் முண்டை என்ன செஞ்சாலும் இந்த அப்படியே தான் அப்படியே நம்ம கொல்லிமலை தேனு ஓட்டுனது மாதிரி. கெடா என்ன கெடையில கெடா வரட்டுறேன். ஏத்த நெல்லு தர 2 அடி அடிச்சுட்டு போட்டேன்.
என்னையா இருக்கா இங்க வரப்போகுது?
அவன் அந்த அவியரிசி வாடகைக்கு வருவேன்.
ஏ கெஞ்சிராப்புலையா?
அத
ப்ளீஸ் மேடம்,
என்னது தம்பி என்ன பண்றிய?
ஓங்காலில் 2 தடவை ஒரு லேசா அமைச்சு விடுங்க சார்.
அவன் போடுறது எப்படி போறோம்னா காரில் அப்படியே நேராக ஒத்தக்கடை போகும்போது பாண்டிவேல் இருக்குல்ல, அதை தாண்டினவனே அவனை க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆமா அங்க நான் கூப்பிடுறேன்.
என்ன என்ன பாட்டு தாண்டா அடிக்கிறா, பெரிய பெரிய டியூன் பிடிச்சி வாசிக்கிற மாதிரி இருப்பாங்க. என்ன என்ன நினைக்கிது ஏதேத நினைக்கிது, வண்ண வண்ண தோட்டங்கள் 5 ரூபா, வட்ட வட்டு பறக்குது 5 ரூபா.
என்ன என்ன நினைக்குது, ஏதோ நினைக்குது, வண்ணா 5 ரூபா.
இது நக்கல், இது நக்கல் இதுதானே.
என்ன நீயும் செய்ய விட மாட்டேன், என்னையும் செய்ய விட மாட்டேன்.
தனியா வரும்போது புடுங்க மாட்டா, நான் செஞ்சவன உடனே
ஒரு அளவுக்கு தான் ராதா, மரியாதை கிடையாதுடா.
ஏ வாத்தியாரு,
அவன் வாத்தியார் ஓத்தியார் இவனை போய்
ஏ இன்னும் உனக்கு சொல்லிக் கொடு குருநாதர்.
என்ன செய்யவே விட மாட்டேன். அவனு நாசமத்து போ, 3 காசு முண்டா போடாங்கிட்டு.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
இத்தனை நாளா மேலூர்
கிழவனை புள்ள தெரிஞ்சாப்புல.
தலைவனை சாச்சிருப்பாட்டா.
என் முண்டை என்ன பிசு பிசுன்னு வெள்ளையா வருது என்னது? வேற எந்த தடை சொல்லிட்டியா?
அது என்னங்கிற தங்கம் என்ன உனக்கு ஏத்த சிங்கம்.
மணி போலீஸ் போன அடிப்பா. ஏன்னா காம முத்திருச்சு உன்னை உள்ள கொண்டு வச்சு. என்னடா தீபாவளிக்கு வாங்கின கிரைண்டர் காயில் அந்த மாதிரி.
ஐயோ என்னது இது? பெரிய கொண்டு
எங்க கிரைண்டர் ஆடும்போது நீங்க லேசா என்ன பண்ண அந்த உளுந்த புதுக்க வேணாமா?
எந்த உருண்டை புடிச்ச அப்புறம் புடுங்கி நாய்க்கு போட்டுருவேன் பாத்துக்க.
ஆனா அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். தம்பி உங்க ஒரிஜினல் குணமே இதாக இருந்தாலும் மேடைக்கு வரும்போது மாறிடலாம்.
ஐயோ உள்ளேயும் வெறி கொண்டு போய் தாயா திரியிறாங்க.
அங்கே ஆசீர்வாதம்லாம் வாங்குவார் பவுடர் போடும்போது வாத்தியாரே நீங்க இல்லைன்னா நான் இல்லைன்ட்டுவேன். இங்கே வந்து பொம்பளையை கண்டவொடனே என்னை அவன் விளக்கமாரோட மோசமா நினைக்கிறாங்க.
ஏர்டெல் டவர் மாதிரி கப்பு கப்புன்னு இழுக்குது அப்படியே. நீ பாருங்களே. இப்ப ஆண்டவா கங்காதரா காசிநாதா.
என்னமோ சொல்றானே.
வசனம் மறந்து போச்சு முண்டைக்கு. ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு கங்காதரான்னு என்னை பார்க்கிறேன் பாரு. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.